இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா கடாயை சூடு பண்ணோன்னா தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போடலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் தான் புளிக்குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். அது வரைக்கும் வதங்க விடுங்க. இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே நம்ம வந்து வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் நல்லா வதங்கும் வெண்டைக்காய், அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால் இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை நல்லா வதக்கிட்டே இருங்க எண்ணெயில். அந்த வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இந்த டைமில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு சின்ன சின்ன தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டைம்லேயே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு ஆட் பண்ணால் சீக்கிரம் வெங்காயம் தக்காளி இந்த காய் எல்லாமே சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதனால தான் உப்பு ஆட் பண்ணுறோம். இந்த டைமில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா எல்லாத்தோடையும் இந்த மசாலாலாம் சாரும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸில் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம குழம்போட ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக தேங்காயும் கொஞ்சமாக சீரகமும் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் குழம்பு ரெடி ஆகிடும். சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.